என்னம்மா இதெல்லாம்?
உங்களுக்கு தான் அர்ஜுன், வீட்ல இருந்து சிக்கன் மட்டன் மீனுன்னு வகை வகையா சமைச்சு கொண்டு வந்திருக்காங்க.
ஏமா, உங்களுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் எல்லாருமே கஞ்சி சாதம் சாப்பிட்டுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு இந்த விருந்தெல்லாம்?
அதேதான் அர்ஜுன், நானும் கேட்டேன். எனக்காக நீங்க எதுக்குமா கஷ்டப்படுறீங்க? அதுக்கு அத்தை வந்து சொன்னாங்க, இது நல்லா சாப்பிடுற வயசு அப்படின்னு. அத்தை தான் இது எல்லாமே ஏற்பாடு பண்ணிருக்காங்க அர்ஜுன்.
அடி பாவி, ஆர்டர் போட்டதே இவதான், இப்ப அப்பாவி மாதிரி நடிக்கிறாளே.
சரி, நானும் சிம்பிளா ஏதாவது செஞ்சு கொடுங்க அத்தைன்னு சொன்னேன். ஆனா அத்தை கேட்கவே இல்ல. பாரு அத்தை என்னென்ன சமைச்சு கொண்டு வந்திருக்காங்கன்னு.
அம்மாவோட கேரக்டரே அதுதான் பவி. அவங்க கோவத்துல பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க, ஆனா பாசத்துல அப்படியே ஒன்ன மாதிரி.
அச்சச்சோ,
நீ ஏன்டா சிரிக்கிற?
அது வர வழியில ஒரு காமெடி பார்த்தோம் அர்ஜுன், அத நினைச்ச சிரிச்ச.
ஆ சரிம்மா, நீங்க எடுத்து வைங்க. நீங்க செஞ்சத ஒரு டேஸ்ட் பண்ணிருவோம்.
சரி.
என்னடா அர்ஜுனு, உள்ள வெக்கையா இருக்கு, ஏசி இல்ல?
அது ரிப்பேர்டா?
பரவாயில்ல விடு அர்ஜுன். டிடி, நீ பாட்டுக்கு எங்களுக்கு இப்ப காத்து வரணும்னு அந்த டேபிள் ஃபேனை புடிச்சிட்டு நிக்காத, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ஆமால டிடி, நீ கொஞ்சம் அந்த ஃபேனை எடுத்து பிடிச்சிக்கிறியா?